உலகப் பாவை பதினேழு. எல்லார்க்கும் எல்லாம் வாழ்வோம். எல்லார்க்கும் எல்லாம் வாழ்தல் எனும் உணர்வு பெருக்கெடுத்தால் பொல்லாங்கு பூசல் எல்லாம் போய் மறையும் சுவடேயின்றி. எல்லார்க்கும் எல்லாம் என்னும் ஏற்பு நெறி உலகில் பூத்தால் இல்லாரென்று இருப்பார் இல்லை, இருப்பார் என்று இல்லாராவார். எல்லார்க்கும் எல்லாம் என்னும் இணைப்பு நெறி மண்ணில் தோன்றின் அல்லல் ஓர் அணுவும் இல்லா அமைதி நிலை இயல்பாய் தோன்றும். கல்மனமும் கரையும் வண்ணம் கருத்திதற்கு சான்று காட்டி ஒல்லுவகை எடுத்து கூறி உலா வருவாய் உலகப்பாவாய்.